சுல்தான்பேட்டை ஒன்றியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனைமரம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட மையத்திலிருந்து இந்த பனைமரம் அப்படிங்கிற வந்து கழகத்தோட பொதுச் செயலாளர் திரு மாரியப்பன் வந்து அண்ணன் அவர்கள் வந்து இங்கே வந்து நமக்கு சுல்தான்பேட்டை ஒன்றியத்தில் இந்த பனைமரம் அப்படிங்கிறது அதோட நன்மைகள் தொடர்பாக வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, சரிங்களா, நமக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காருங்க. இதன் மூலியமா நம்ம என்னன்னா அழிந்து வரும் மரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரம் ஒன்று, அது நம்ம மாநிலத்தோட தேசிய மரம். கிட்டத்தட்ட பனை மரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் மரம், சரிங்களா. அது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்னைக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாருங்க. பனை மரம் தொடர்பாக நமக்கு வந்து விழிப்புணர்வு கொடுப்பாரு. ப்ளஸ் நம்ம என்னன்னா நம்மளோட இதில் ரோல் என்ன அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஊராட்சிகள் இருக்கிற ஏரி குளங்கள்ல வந்து இந்த பனை மரங்களை வந்து நடணும், சரிங்களா. பனை மரம் நடும்போது வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரும், சரிங்களா. ஸோ இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வந்து சுல்தான்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் சார்பாக அவரை வந்து வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இல்ல, அவர் வந்தாதான் கொஞ்சம் அவர் பேசுறது முடியும். நம்மளாம் என்ன.
சரி, இப்போ வந்து இது தொடர்பாக வந்து திரு மாரியப்பன் அவர்கள் வந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து தொடங்குவார் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராதா மேடம், ஒரு நிமிஷம் முன்னாடி வாங்க. மாலை வணக்கம். தமிழ்நாடு பனை தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக பனைமரம் வளர்ப்பு பற்றி நமக்கு அனுமதி வழங்கிய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நம்முடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று கோவை மாவட்ட ஏசி டிஆர்டிஏ அவர்களுக்கும், கோவை மாவட்ட ஊரக வளர்ச்சி உதவி இயக்குனர் அவர்களுக்கும், சுல்தான்பேட்டை ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கும், சுல்தான்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் வட்டார ஊராட்சி அவர்களுக்கும் மற்றும் சுல்தான்பேட்டை NREGA deputy PDO அவர்களுக்கும், மக்கள் நல பணியாளர்கள் அவர்களுக்கும், மகளிர் சுய உதவி குழுக்கள் அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற செக்ரட்டரி அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நம்ம ஊர் பனைமரம் அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் பனைமரம் வளர்க்க வேண்டும் என்று அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். தமிழ்நாட்டில் உள்ள 385 ஊராட்சி ஒன்றியங்களிலும் நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று முதன் முதலாக நம்மளுடைய சுல்தான்பேட்டை ஊராட்சியில் தான் நாங்கள் தொடங்கி வைத்துள்ளோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நன்றி. இதே போன்று ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளிலும் பனைமரம் எத்தனை தேவைப்படுகிறது என்பதையும் நாங்கள் சார்ட்ட கேட்டிருக்கிறோம்.
பனைமரம் என்ன அப்படின்னா நம்மளுடைய நாட்டின் தேசிய மரம். அந்த நாட்டின் தேசிய மரமானது நம்ம நிலத்தில் உள்ள நீரை நமக்கு வந்து பாதுகாத்து கொடுக்கிறது. அதே போன்று பனை மரத்தில் உள்ள பொருட்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நொங்கு கிடைக்கிறது, அதே போன்று பதநீர் கிடைக்கிறது, கல் கிடைக்கிறது. இன்னும் முன்னோர்கள் எல்லாமே வந்து கல்லுகள்லாம் சாப்பிட்டு தான் இது பண்ணாங்க. அதோடு நம்ம விட்டுக்கலாம். பனங்கற்பண்டி, பனங்கற்கண்டு ஏன்னா இதை போன்ற ஒரு நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு அந்த மரத்தில் தான் நமக்கு கிடைக்கிறது. அது அழிந்து வரக்கூடிய காரணத்தினால் நாங்கள் அதை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு வந்து செய்து கொடுக்கின்றோம். ஒரு கிராம ஊராட்சிக்கு 1000 மரக்கன்றுகள் கேட்டுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வந்து அது சம்பந்தமாக ஒரு சில விளக்கங்களை சார் வந்து கொடுப்பார், டெப்டி பிடிஓ சார் அவர்கள். நன்றி, வணக்கம்.
பனைமரம் விழிப்புணர்வு தொடர்பாக நமது வட்டார வளர்ச்சியோட வட்டார ஊராட்சி வந்து சில வார்த்தைகள் வந்து சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வந்து வெளியில் வந்து நொங்கு எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லியிருக்குது, சரியா? நொங்கு வந்து இன்னைக்கு சப்ளை பண்ணி துவக்கி வச்சிருக்கிற நம்முடைய பவித்திரன், சரியா?
நொங்கு குடிச்சியா தண்ணி?
ஆமாம்,
நொங்கு தான் எடுத்துட்டு வந்து
சரியா? அதனால டீ கிடையாது, எல்லாத்துக்கும் நொங்கு தான் கொடுக்க போகிறோம். உங்களை வச்சு நல்லா நொங்கு நொங்கு நொங்கி வேலை வாங்க போகிறோம், சரியா? அப்போ நொங்கு வந்து பல்வேறு வகையில் பயன்படுது. முக்கியமாக பெண்களுக்கெல்லாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அழகு பொருளாக அதை சாதனமாக பயன்படுத்தலாம். அந்த தோல் இருக்குல்ல, துவர், அதை எடுத்து மூஞ்சில போட்டோம்னா வேர்க்குரு வராதுன்னு சொல்லுவாங்க. நொங்கு வெயில் காலத்தில் சாப்பிட்றப்போ உள்ளுறுப்புகள் வந்து கூலாகும். நீங்கள் அப்போ நொங்கு நிறைய சாப்பிடணும். அந்த மாதிரி நொங்கு வந்து நம்முடைய நொங்கு பால் எடுத்து செய்கிறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு காலத்தில் பனை மரங்களால் அழிக்கப்பட்டதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பனை மரத்தில் சரியான பண பலன்கள் இல்லாமல் போயிடுச்சு. நாம் எப்பவுமே ஒரு பொருளை வீட்டில் தேக்க மரத்தை வச்சு நல்லா பாதுகாக்கிறோம், வேப்ப மரத்தை வெட்டி எறிகிறோம். ஏன்னா தேக்க மரம்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு விலையுயர்ந்ததாக இருக்கும், நம்மளுக்கு பயன்படும்னு நினைக்கிறோம். பனை மரம்னா பயன் இல்லைன்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? ஆனால் எனக்கு பனை மரம் அப்படி இல்லை. பனை மரம் தான் பலன் தரக்கூடிய மரமாக, பணம் தரக்கூடிய மரமாக மாறி இருக்குது. இன்னைக்கு ஒரு நொங்குல வந்து நம்ம கிராம சைட்லலாம் கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கண்ணுமா? கொள்ள கண்ணா, நல்ல கண்ணா? என்ன கண்ணுங்களா? கொடி கண்ணா? கண்ணை நோண்டிடுது ஞாபகம். இப்போ பனை மரம் வந்து இன்னைக்கு பனை மரமா, சரியா? நிறைய பேர் பழமொழி, தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவான், தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவான், தென்னையை வச்சவன்.